ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதும் அப்புறம் வந்து நம்ம வந்து தாத்தா பாட்டி இந்த மாதிரி வீட்டில் இறந்து போனவங்க நம்ம வீட்டில் முன்னோர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து படைக்கும்போது அதாவது படைப்போம் இல்லையா, அப்போ வந்து இந்த மாதம் அது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவோம். அதுக்காக அந்த மாளிகை பட்சம்னு சொல்லிட்டு பெரிய அமாவாசைக்கெல்லாம் கும்பிடுவோம் இல்லையா, அது வந்து வருது. அப்புறம் வந்து பெருமாளுக்கு படையல் போடுறது வந்து தளிய படையல்னு ஒன்று செய்வோம். அதனால சரி வீடு க்ளீன் பண்ணலாமேன்ட்டு பார்த்தாலும் கொஞ்சம் லைட்டாக அப்போ தான் ஒட்டடை கட்டிட்டு இருந்தது. சரி அதுவுமே நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மாதிரி இப்போ நம்ம வீட்டில் வந்து ஜன்னலில் தான் வந்து ஒட்டடை கிடையாது, இந்த மாதிரி தூசி புழுதி மாரி தான் வந்து ஒட்டிட்டு நிறைய இருக்குது பாருங்கள். அது மட்டும் தான் க்ளீன் பண்ணுறது. ஒட்டடை அடிக்கணும்னு ஒன்றும் பெரிய வேலை இல்லை. லைட்டாக அப்படியே லைட்டாக தட்டி விட்டுட்டு நம்ம இந்த மட்டும் ஜன்னலை தான் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு அதிகபட்ச வேலையாக இருக்கும். அதுவும் பெயிண்ட் ப்ரஷ் வச்சு நம்ம எப்போதும் போல் நம்ம காமிச்சிருக்கேன், உங்களுக்கு சொல்லியும் இருக்கேன். அந்த மாதிரி தட்டி விட்டுட்டு ஈர துணியை தொடச்சிட்டோம்னா பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும். இன்றைக்கி அந்த வேலை தான். சரி ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படின்ற கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். கிச்சன் தான் நமக்கு அதிகமாக கொஞ்சம் வேலை கொடுக்கும். மற்ற இடத்தெல்லாம் நம்ம வந்து ஷோபாலாம் இருந்தால் ஒரு துணி ஏதாவது போட்டு போத்தி விட்டுட்டு செஞ்சிட்டோம்னா வச்சு உதறி விட்டுடலாம். அது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து சந்து பக்கம் இருக்கும் இல்லையா, அங்கே தான் கொஞ்சம் அதிகமாக ஒட்டடை இருக்கும் நம்ம வீட்டில். ஏன்னா வெளிப்பக்கமாக இருக்கிறனால இந்த காத்தோட்டம் இருக்கிறனால செடி செட்டு இருக்கிறனால அது மாரி வந்துடும். அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட வேண்டியதான். அது க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து பெரியவங்களுக்கு போடுற மாலைன்னு சொன்ன பாருங்க, அது வந்து கொஞ்சம் ரொம்ப அழுக்காகவும் ஒயிட்டில் போட்டிருந்தேன். அது ரொம்ப அழுக்காக இருந்தது. அது வீடு எப்படி அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். அது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாலை வந்து நம்ம அது வாங்கினது வந்து ஒரு 200 ரூபா அந்த ரேட்டுக்கிட்ட வருது. இதை பாருங்கள், அதே தெரியும். அது வந்து நம்ம மேலே வந்து நம்ம கிளேஸ் வச்சு தச்சு ஒட்டியோ அப்படி வச்சுருக்காங்க. தச்சதில் ஒட்டி தான் இருந்தது. இதில் வந்து தனியாக கையில் எடுத்து இது பண்ணோம்னா பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒயிட் ரிப்பனே பாருங்கள், ரொம்ப கலராகவும் அழுக்காகவும் தெரியுது. அதனால் நம்ம இதை மாதிரி செய்யும்போது டக்குன்னு நமக்கு வந்து ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிடலாம், பார்க்கவும் நல்லாவே இருக்குது. சீக்கிரம் பண்ணிடலாம், ரொம்ப டைம்லாம் நமக்கு எடுக்காது. இந்த மாதிரி ஷாம்பு வந்து தேவையான அளவு கரைச்சிட்டு நம்ம இதை போட்டு நல்லா லைட்டாக நம்ம இப்படி கிளறி விட்டாலே போதும், டக்குன்னு வந்துடும். இது வந்து ரொம்ப நாய் ஊற வைக்க தேவையில்லை. இது வந்து நான் பார்த்த நரம்புல கூட ஊற வைக்கல, நூலில் தான் ஊற வச்சுருக்காங்க, இது கோத்துருக்காங்க. அதனால வந்து நம்ம சீக்கிரமே எடுத்துடுறது நல்லது. எடுத்துட்டு ஒரு சாஃப்டான காட்டன் துணியில் மெதுவாக லைட்டாக தொடச்சிட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே கொடியில் காய வச்சுட்டு எடுத்தவங்களுக்கு பெரியவங்களுக்கு நம்ம ஃபோட்டோ போட்டு விட்டுற வேண்டியதான். அதை மாலை போட்டு விட்டுற வேண்டியதான் ஃபோட்டோவில். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.